சென்னையில் கேரட் ஆபண தங்கத்தின் விலை கிராமுக்கு 20 உயர்ந்து 7,000க்கு ஒரு சவரன் விற்பனையாகிறது. 56,000க்கு விற்பனையாகிறது. குறிப்பாக சர்வதேச நிலவரங்களால் உள்நாட்டில் தங்க விலையின் ஏற்ற இறக்க நிலை காணப்படுகிறது. தமிழகத்தில் கடந்த சனிக்கிழமை செப்டம்பர் 21ஆம் தேதி 22 கேரட் ஆபண தங்கம் கிராம் 6,960 ரூபாய்க்கும் சவரன் 55,680க்கும் விற்பனைக்கு செய்யப்பட்டது. வெள்ளி கிராம் 98 ரூபாய்க்கு விற்கப்பட்டது. சென்னையில் குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமை தங்க சந்தைக்கு விடுமுறை. அன்று முந்தைய நாள் விலையே ஆபரண விலை விற்பனையாகின. நேற்று குறிப்பாக தங்க விலை கிராமுக்கு 20 ரூபாய் உயர்ந்து 6,980 ரூபாய்க்கும், அதாவது சவரனுக்கு 160 ரூபாய் அதிகரித்து 55,840 ரூபாய்க்கும் விற்பனையானது. வெள்ளி விலையில் எந்த மாற்றமும் இல்லை. செப்டம்பர் 24, அதாவது இன்று குறிப்பாக 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு 20 உயர்ந்து 7,000க்கு விற்பனையாகிறது. ஒரு சவரனுக்கு 160 உயர்ந்து 56,000க்கு விற்பனை செய்யப்படுகிறது என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த 3 தினங்களாக சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 1,240 உயர்ந்துள்ளது. இதுவே தங்க விற்பனையில் உச்ச விலை. வெள்ளி விலை எவ்வித மாற்றமுமின்றி கிராமுக்கு 98 விற்பனை செய்யப்படுவது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எப்படி கலால் சுங்கவரி குறைந்த பிறகு தொடர்ந்து தங்கத்தின் விலை குறைந்துள்ளதோ அதே போல இந்த நாட்களில் குறிப்பாக தங்கத்தின் விலை உச்சத்தை பெற்றிருப்பது தங்க நகைப்பிரியர்களிடையே குறிப்பாக ஒரு அச்சத்தை ஏற்படுத்துவது என்றால், ஏற்கனவே மொத்த விற்பனையாளர்கள் 2030 நெருங்கும் பொழுது ஒரு சவரன் நகை 1,00,008 என தெரிவித்திருந்தார்கள். அதே போலதான் நாளுக்கு நாள் தங்கத்தின் விலை உயர்ந்த ஒரு நிலையில் அதை எட்டிவிடுமோ, அது குறுகிய காலத்தில் எட்டிவிடுமோ என்ற எண்ணம் இருப்பதாக நகை பிரியர்களும் கருத்து தெரிவிக்கிறார்கள். இருந்தபோதும் நகை விலை என்பது உச்சத்தை தொட்டிருப்பது நிதர்சனமான உண்மையாக பார்க்கப்படுகிறது.